soundarya நடித்தது ஒரு 10 படம் தான் நடித்தாங்க. ஃபேமஸானது வந்து ஏதோ ரஜினிகாந்த் படம். படபடன்னு உள்ளே வந்தாங்க, மின்னுனாங்க, கம்பி மத்தாப்பு. ஒரு அரசியல் கட்சிக்கு பாஜகவுக்கு தான் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக கிளம்பும்போது அது டேக் ஆஃப்ல இதாகிடுச்சுன்னாங்க.
அவங்க அண்ணனுக்காக பிரச்சாரம் பண்றதுக்காக போறாங்க.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரசியல் சதி அப்படின்லாம் ஏதாவது சொல்லி கிளப்பலாம், நிறையா கதைகள் விடலாம்.
சரி.
இவன் கையில் ஒரு கண்ட்ரோலும் இல்லை பைலட், எல்லாமே ஸ்டேஜில் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த இதில் வந்துக்கிட்டே இருக்குது, ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்த்து தான் இவன் பிளேனை ஓட்டுறான். பெரிய பெரிய ஹீரோஸோட நடித்தா கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்க வேண்டிய ஒரு பாப்புலாரிட்டி கிடையாது. தெலுங்குல சூப்பராக இருக்கும்.
தெலுங்குல.
ரஜினி படங்களில் வந்து கதாநாயகி வந்து ஒரு ஆர்னமெண்டல் தானே, அலங்காரம் தான், அவங்களுக்கு ரோலே கிடையாது.
ம்.
அது மாதிரி தான் படையப்பா படத்தில் அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ரோல் கிடையாது. சுற்றி சுற்றி வந்தீங்க பாட்டு ஒன்று தான் அவங்களுக்காக எடுக்கப்பட்டது, அது நல்லா பண்ணாங்க. பக்கத்துக்கு ஒன்று தான் அவங்க வந்து சிங்கிள் ஹீரோயினாக வந்தாங்க.
ஆமா. தனியா நடிச்சிருந்தாங்க.
That was a super flop. Bhagyaraj, Vijayakanth எல்லாத்தையும் ஓட்டு கொண்டு போய் விட்ட ஒரு படம். சினிமா அரசியல்ல எல்லாம் நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாலோடய நீங்கள் இருக்க முடியாது.
நடிச்சுட்டே
திறமையெல்லாம் எங்களுக்கு அப்புறம்.
நடிப்பு இருந்தாலும்.
முதல்ல உன்னுடைய உடல் கவர்ச்சி, அந்த கவர்ச்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் சலிச்சு போனால் தான் உன் முகத்தையே நான் பார்க்க ஆரம்பிப்பேன். அது ஒன்று உன் கழுத்துக்களை தான் நான் பார்த்துக்கிட்டேன்.
GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் dr kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். சார், நம்ம மர்ம மரணங்கள் தொடர்ல பாத்தீங்கன்னா நிறைய நடிகர் நடிகைகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எவர்கிரீன் ஆக்ட்ரஸ், பியூட்டிஃபுல் கார்ஜியஸ் நடிகை சௌந்தர்யாவை பத்தி உங்ககிட்ட கேட்க போறோம். ஏன்னா அவங்க டெத்லயும் நிறைய மிஸ்ட்ரி இருக்கு. ஏன்னா அவங்க இறக்கும் போது அவங்க பிரெக்னெண்டா இருந்தாங்க. அண்ட் அது ஒரு ஏர் கிராஷ். அவங்க வந்துட்டு ஒரு பிரச்சாரத்துக்காக போகும்போது அந்த விபத்துல அவங்க இறந்துட்டாங்க. இதுக்கு நிறைய அரசியல் சார்ந்த பிரச்சனைகளையும் சொல்றாங்க, இல்ல அவங்க ஃபேமிலி ரீதியாகவும் ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. எது சார் உண்மை? நான் soundarya பத்தி என்ன சொல்ல வரீங்க?
soundarya நடித்தது ஒரு 10 படம் தான் நடித்தாங்க. அவங்க ஃபேமஸானது வந்து ஏதோ ரஜினிகாந்த் படத்தில் படையப்பா ஒரு ரெண்டுலேயுமே அவங்க இருந்தாங்க.
படையப்பா, அருணாச்சலம், இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்கு. ஆமா சார்,
அந்த படங்கள் தான் அவங்கள வந்து தமிழில் அறிமுகப்படுத்துச்சு.
அறிமுகப்படுத்துச்சு.
ஏன்னா அவங்க வந்து ஒரு அதான் ஒரு சினிமா நட்சத்திரங்களுக்கே உரித்தான இதில் ஒரு படபடன்னு உள்ளே வந்தாங்க, மின்னுனாங்க, கம்பி மத்தாப்பு. சினிமா நட்சத்திரங்களை பற்றி நான் சொல்கிற ஒரே விமர்சனம் கம்பி மத்தாப்பு. கொளுத்தும் போது அதுக்கு கொடுக்குற வெளிச்சம் பிரகாசம் பட்டா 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 பட்டான்னு அப்படி இருக்கும்.
பிரகாசமா.
முடிஞ்ச உடனே ஒன்றுமில்லை, அந்த கம்பி தூக்கி போட்டுருவோம். அது மாதிரி தான் அவங்க வாழ்க்கை இருந்தது. இதை அவங்க வந்து அது என்ன அனுமானத்தில் சொன்னாங்களா நிஜமோ தெரியாது. அந்த பிளேன் டேக் ஆஃப் ஆன உடனே இந்த பொண்ணு போய் பைலட்டோட உக்காந்து பிளேன் ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணதா சொல்லுவாங்க.
ஓ, இது வேறையா? பட் ஆனா அந்த மாதிரி விடுவாங்களா சார் ஒரு ஃப்ளைட்டை ஓட்டுறதுக்கு?
அதுக்கு அந்த பொண்ணுக்கு அதை ட்ரை பண்ண கொடுத்துருக்கா அந்த பைலட்டு, கொடுத்ததில் தான் மிஸ் ஆகி விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஒன்று உண்டு.
ம். Okay sir.
அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. பட் அதுக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு பாஜகவுக்கு தான் நினைக்கிறேன், அதுக்காக
ஆமா, பிஜேபி அவங்க அண்ணனுக்காக பிரச்சாரம் பண்றதுக்காக போறாங்க.
பிரச்சாரம் பண்ணுறதுக்காக கிளம்பும்போது அது டேக் ஆஃப்ல இதாகிடுச்சுன்னாங்க.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரசியல் சதி அப்படின்லாம் ஏதாவது சொல்லி கிளப்பலாம்.
சதி.
நிறையா கதைகள் விடலாம். ஏன்னா அந்த பிளேன் கிராஷு அதை வச்சுக்கிட்டு அது இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃப்ளைட்டு, அவங்க ரெண்டு பேரும் தான் பேசஞ்சர்ஸ்.
ஆமா.
அவங்க அங்கே ஹஸ்பண்டோ யாரோ கூட போனாங்க, அவங்க ரெண்டு பேரும் யாரோ கூட போனாங்க, ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
இல்ல அவங்க அண்ணன், அவங்க ரெண்டு பேரும். ஆமா, வித் பைலட்.
இதுதான் வந்து பைலட். அதை கேள்விப்பட்ட அளவில் ப்ரைவேட் ஃப்ளைட்டு நாமளே ஓட்டி பார்க்கலாம், இந்த பொண்ணு ட்ரை பண்ண போய் அது மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஒன்று உண்டு.
இல்ல அந்த மாதிரி பைலட்லாம் அலோவ் பண்ணுவாங்களா?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் சிலோனுக்கு போனாங்க.
Okay sir.
அந்த பிளேனில் போகும்போது காக்பீட்டில் உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் ஓட்டுற மாதிரி ஃபோட்டோ எல்லாம் இருக்குது.
Oh okay
அது சில சமயத்தில் காக்பீட்டுக்கு போனோம்னா, அதாவது அந்த பைலட் உட்காந்துருக்கிற இடத்துக்கு பேர் காக்பீட்டுன்னு பேர்.
okay sir.
அதில் போனோம்னா பிளேனை கையில் கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி போகுது, எப்படி கண்ட்ரோல் எப்படி பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் நான் ஃப்ளைட்டில் போகும்போதெல்லாம் நான் நிறைய தடவை போய் அவங்களோட உட்காந்துருப்பேன். உட்காந்து சொல்லி தருவாங்க, பாருங்க இது எப்படி பிளேனில் போகும்போது எனக்கு பொதுவாகவே நான் பயப்படுவேன் பிளேனில் போகிறதுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப பயப்பட ஆரம்பித்தேன். என்னன்னா இவன் கையில் ஒரு கண்ட்ரோலும் இல்லை பைலட்டுக்கிட்ட, எல்லாமே அந்த இதில் மெசேஜில் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த இதில் வந்துக்கிட்டே இருக்குது, ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டே இருக்குது.
ஓட்டுறது. Okay
அதை பார்த்து தான் இவன் பிளேனை ஓட்டுறான்.
ஓகே
முன்னாடி போய் உட்காந்தோம்னா அந்த கண்ணாடி தெரியுது, வெறும் வெட்ட வெளி, ஒன்றுமே இல்லையே. நேராக போகிறோமா வளைஞ்சு போகிறோமா, இந்த பக்கம் திரும்பினா அந்த பக்கம் திரும்ப ஒன்றுமே தெரியல. போயிட்டே இருக்கும்போது பாருங்கள், இந்த ஊர் தான் டாரஸ் சலாம்ங்கிற ஒரு ஊர், அது மேலே போகுது, அதுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து அந்த கிளியரன்ஸ் சொல்கிறான், கிளியரன்ஸ் கிடச்சிருச்சு, now you can drop அப்படிங்கிறான். இறங்க ஆரம்பிக்கிறான்.
ஓகே
எல்லாம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்பீடில் இறங்குங்கிறோம். அப்போ தான் தெரிஞ்சுது கம்ப்ளீட் கண்ட்ரோலு கிரவுண்ட் கண்ட்ரோலர் தான் அவனுக்கு.
ஓகே.
அப்போ தான் நினச்சேன், அட பாவி, இவனே நினச்சா கூட நம்மளை காப்பாற்ற முடியாது, யாரோ ஓட்ட அது மாதிரி. ஆனால் அதில் வந்து என்னை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சொல்லிட்டு அதுக்கு மேலே அவங்க
அதுதான் அந்த கனெக்ஷன் மிஸ் ஆயிடுச்சு ஃபிளைட்டோட. அப்புறம் அந்த ஃபிளைட்டோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான்.
அதில் தான் இந்த பொண்ணு போய் அவங்ககிட்ட விட்டு கொடு அந்த இதை அப்படின்னு சொல்லி அந்த வாங்கிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதில் தான் அந்த பிளேனு சரியாக இதாகவும் போச்சுன்னாங்க.
ம் ம்.
அது வேறு.
ஆனா ஃப்ளைட்டு கிளம்புன ஒரு சில மணி நிமிஷத்துல தான் சார் நடந்திருக்கு. 7 to 8 மினிட்ஸ்க்குள்ள ஒரு 100 ஃபீட் ஹைட்ல இருக்கும்போது இந்த ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆயிருக்கு.
பிளேன் ட்ராவலில் வந்து ரெண்டே ரெண்டு டைமில் தான் ஆபத்து. ஒன்று வந்து டேக் ஆஃப், இன்னொன்று வந்து லேண்டிங்.
Okay sir. Landing. Okay.
இன் பிட்வீனில் நடக்கிறது வந்து ரொம்ப ரேர். இந்த டேக் ஆஃபில் என்ன ஆகும்னா அந்த ஏர் ப்ரெஷர் ஒரு அதாவது நீங்கள் ஒரு பிளேனுடைய வெயிட் வந்து ஏறத்தாழ இப்போ 5 டன் 6 டன் வெயிட், அது காற்றுல அது மிதக்குது. அந்த காற்று அந்த 5 டன் வெயிட்டை தூக்குற அளவுக்கு அந்த காற்றுக்கு சக்தி இருக்கணும். அந்த அது இல்லைன்னா அது ஏர் பாக்கெட் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அது ரோட்டில் போகும்போது ரோட்டில் பள்ளம் இருக்குது இல்லையா, அந்த பள்ளம் மாதிரி ஒரு இடத்துல வந்து அந்த அளவுக்கு காற்று இல்லாமல் இருக்கும், அந்த இடத்துல பொத்துன்னு விழுவும்.
ம். ஓகே.
அந்த டேக் ஆஃப் ஆகும்போது, அதனால தான் அந்த டேக் ஆஃப் ஆகும்போது அந்த டைம் எல்லாம் பார்த்து கரெக்டாக அந்த ஏர் ப்ரெஷர்லாம் இருக்குதாங்கிறத பார்த்துட்டு அங்கே கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு ஏர் ப்ரெஷர்லாம் ஓகே இருக்குது, நீ டேக் ஆஃப் போ அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஒரு வேளை அவங்க போகும்போது ஒரு ஏர் பாக்கெட் டெவலப் ஆயிருந்ததுன்னா அந்த இடத்துல ட்ராப் ஆகிடும்.
ட்ராப் ஆயிடும்.
ட்ராப் ஆகும்போது அப்படியே விழும். ஸ்பீடாக போகிறோம், அந்த ஸ்பீடில் போய் விழும்போது ரோடு ஆக்சிடென்ட் மாதிரி தான், ஏர் பாக்கெட் கிளியர் ஆயிருக்கு விழுந்துடும். இதெல்லாம் நான் அனுமானத்தில் சொல்கிறது தான், இதுக்கான ஆத்தென்டிக்கான ரீசன் இதெல்லாம் கெஸ் பண்ணுறது தான்.
ஓகே சார். ம் ம்
நான் பிளேனில் போகும்போது தான் யோசிச்சுக்குவேன். 300 பேர் உட்காந்துருக்கோம், ஒரு ஆளுக்கு 100 பவுண்டு போட்டிங்கன்னா வெயிட்டு போட்டிங்கன்னா நாமளே வந்து 10 டன்னுக்கு பக்கமாக இருக்கும்.
ம்
அது அவ்வளோ பெரிய பிளேன், இவ்வளவும் காற்றுல மிதந்துட்டு போகுதுன்னா எப்படிடா காற்றால இவ்வளோ தூரம் தாங்க முடியுது?
ரைட். அதுதான் டெக்னாலஜி.
அதான் ஏதோ கஸ் பண்ணி விடுறானுங்க, போகுது, போயிட்டே இருக்கிறோம். கப்பல்லையாவது தண்ணி இருக்குது, இந்த தண்ணி அதை தாங்குது. பஸ்ஸெல்லாம் நம்ம நிலத்தில் போகிறதுல பிரச்சனை இல்லை. இது ஆகாயத்தில் நமக்கு அந்த அளவுக்கு காற்றுக்கு சக்தி இருக்குதா? அதனால தான் நீங்கள் பிளேனில் போகும்போது மேகங்கள் வரும்போது பிளேன் ஆடும். ஏன்னா மேகம் ஒரு இடத்துல திக்காக இருக்கும், கொஞ்சம் தின்னாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும்.
ஓகே. ம்.
அந்த மெல்லிசாக இருக்கிற இடத்துல பொத்துனியாக இருக்கும், திக்காக இருக்கிற இடத்துல மேலே ஏறும்.
ஓகே.
அதனால் இந்த மேகம் வந்தாவே ஆடும் பிளேன்.
ஓகே.
அது பைலட்டுக்கு அதெல்லாம் இது பண்ணுவாங்க. அவங்க போய் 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 பழகி இருக்கிறதுனால.
தெரியும் அவங்களுக்கு.
ஃப்ளைட்டுக்கு அடிக்கடி போகிறவங்களுக்கு அதெல்லாம் இருக்காது.
ம்.
நம்ம மாதிரி என்றைக்கோ ஒரு நாள் தோணி தொலைச்சி போனோம்னா இதெல்லாம் வரும். அதான் இந்த soundarya பற்றி கேட்டபோது இது மாதிரி ஒரு தகவல் வந்தது.
ஒரு விஷயம். Okay sir. And அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படங்கள் எல்லாமே, எல்லா படங்களுமே அவங்களுக்கு சூப்பர் டூப்பர்.
இதெல்லாம்
பேன் இந்தியா ஹீரோயினா அந்த டைம்லேயே இருந்தவங்க soundarya. தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சிருந்தாங்க சார். ஏன்னா அவங்க தமிழ் படங்கள்ல நடிச்சப்போ அந்த டைம்ல அவங்க படங்கள் எப்படி இருந்தது? ஏன்னா எல்லா ரஜினி, கமல், விஜயகாந்த் சார் எல்லாரோடையும் நடிச்சிருக்காங்க அவங்க.
எல்லாத்துக்கும் கூட நடித்தாங்க.
ம்.
பெருசாக ஒரு பெரிய ஸ்ட்ராங் ஸ்டாராக எடுபடல.
ஓகே.
இப்போ வந்து அருணாச்சலம் படத்தில் சௌந்தர்யாவும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்ரீதேவி அந்த ரேஞ்சுக்கு அவங்க இல்லை அப்படி வரலங்க. soundarya, ரம்பா ரெண்டு பேர் இருப்பாங்க.
ரம்பாவுக்கு கிடைச்ச பேர் சௌந்தர்யாவுக்கு இல்லை.
ம்.
காதலா காதலாவிலையும் அதே ரம்பா soundarya தான்.
ஆமா, ஆமா சார்.
soundarya பெருசாக வர்ற, ரம்பா தான் பெருசாக வந்தாங்க.
ம். ம் ம் ம்.
அதாவது அந்த கவர்ச்சிங்கிறதுல வந்து அவங்க வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருந்ததுனால அன்னைக்கு இருந்த ரசிகர்கள் வந்து ரம்பா கிட்ட போயிட்டாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா அன்றைக்கி ரம்பா ஒரு பெரிய ஸ்டார். ஸோ அதனால் தமிழில் வந்து அவங்க பெருசாக இப்போ பெரிய பெரிய ஹீரோஸோட நடித்தா கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்க வேண்டிய ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கல.
ம். ஓகே. கிடைக்கல. பட் மற்ற லாங்குவேஜ்லலாம் எப்படி சார்? தெலுங்குல?
தெலுங்கில் சூப்பராக இருந்தாங்க.
ஓகே.
தெலுங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். புதிதாக வந்த நடிகர்கள் கிருஷ்ணா, என் டி ராமராவ்லாம் அவங்க காலமெல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் வந்த நடிகர்களில் இந்த பொண்ணு ரொம்ப பெருசாக
ஓகே. வந்ததுக்கு அப்புறம் குறிப்பா அவங்கள கன்னடால அவங்க நடிச்ச சந்திரமுகி படம், இப்போ தமிழ்ல ஜோதிகா நடிச்சு வெளில வந்திருந்தாலும் அவங்களுடைய அந்த நடிப்பு வந்து இன்னைக்குமே பேசுறாங்க. மலையாளத்துக்கு அப்புறமா கன்னடால பி வாசுவே இயக்கியிருக்காரு. அண்ட் அந்த படத்துல அந்த டைம்லயே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஆக்டிங் வந்து soundarya கொடுத்துருப்பாங்க. அந்த கண் ஆக்ஷன்லாம் அவங்க மூலமா தான் ஜோதிகா பண்ணாங்க அப்படின்னு.
நல்லா பண்ணாங்கங்கிறது வேற.
ம்.
பட் அதனுடைய ஒரிஜினல் நீங்கள் பார்த்தீங்க, மணிச்சித்திரத்தாளுவோ என்னமோ அந்த படம் I think அதில் சோபனா பண்ண மாதிரி இவங்க யாருமே பண்ணல.
ஓகே. அதுல சோபனா இருப்பாங்க. ஓகே.
தமிழ் இந்த இது பார்த்தா அந்த பாட்டு கூட மணிச்சித்திரத்தாளில் அந்த பாட்டு அவ்வளோ அற்பம் வரும்.
ம்.
தமிழ்லையும் மலையாளத்தையும் மாறி மாறி பாடிக்கிட்டு எப்படி ஆடுவாங்க தெரியுமா? அதில் தான் அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிது.
ஆனா சோபனா ஒரு கிளாசிக்கல் டான்சர் தானே சார்?
ஆனால் சோபனாவுக்கு ஈக்குவலாக ஜோதிகா பண்ணாங்க.
ஜோதிகா. ம்.
நான் கன்னடம் பார்க்கல, எப்படி இருந்திருக்குன்னு தெரியல.
ஓகே. ம். ம்.
அது என்னன்னா அந்த படமே வந்து ஹீரோயின் ஓரியன்ட்.
ஓகே.
அதில் ரஜினிகாந்த் காணாமல் போயிட்டார். அந்த படத்தில் காணாம போன ஆள் அவரு.
ம். ம். ம்.
ஏன் அதில் பல கேள்விகள் உண்டு. அந்த வீட்டை தான் பிசாசு இருக்குது, அந்த வீட்டில் ஏன்டா கூடி இருக்கீங்க, வெளியே போக வேண்டியதானே போயிருந்தாக்கா கதை முடிஞ்சிட்டு இருக்கு. இது இருந்தாலும் அந்த அப்போ அந்த சீரியலுக்கு இன்றைக்கி வர்ற சீரியலுக்கு அடிப்பு ஆரம்பம் அந்த படம் தான்.
ஆமா.
வீட்டை காலி பண்ணிட்டு போயிருந்தாக்கா ஏன் அந்த பிசாசு ஏன் வருது, ஏன் அந்த வீட்லேயே இருந்து ஏன் நாசமாக போனாங்கங்கிறது கேள்வி. அதெல்லாம் சரி, அந்த படத்தை பற்றி விமர்சனம் வேணாம். ஒரு வித்தியாசமான படம், நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
படம்.
அது வந்து ஹீரோயின் ஓரியன்டு. அதில் இவங்க கன்னடத்தில் எப்படி நடிச்சாங்கன்னு தெரியாது.
ம்.
நான் அவங்க படங்களை பார்த்துருக்கேன். இந்த படம் நீங்கள் சொன்ன எல்லாம் காதலா காதலா பார்த்துருக்கேன், படையப்பா பார்த்துருக்கேன், அருணாச்சலம் பார்த்துருக்கேன்.
படையப்பால கூட பாத்தீங்கன்னா அவங்களோட ரம்யா கிருஷ்ணன் மேம்க்கு தான் அதிக ஸ்கோப்.
ரம்யா கிருஷ்ணன் தான் மெயின் ரோல்.
ஆ.
இவங்க வந்து ஒரு கதாநாயகிங்கிறதுக்கு அவ்வளோதான். ரஜினி படங்களில் வந்து கதாநாயகி வந்து ஒரு ஆர்னமெண்டல் தானே, அலங்காரம் தான், அவங்களுக்கு ரோலே கிடையாது.
ம்.
அது மாதிரி தான் படையப்பா படத்தில் அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ரோல் கிடையாது. சுற்றி சுற்றி வந்து இங்கே பாட்டு ஒன்று தான் அவங்களுக்காக எடுக்கப்பட்டது. அதை நல்லா பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா அவங்க கிளாமர் வைஸா போகல அப்படிங்கிறதுக்காக தமிழ்ல ரீச் ஆகலையோ?
கிளாமராக, அதாவது இப்போ ஹீரோயின் எதுக்காக போகிறோம்? இப்போ ரஜினி படத்தில் வந்து ஒரு சீனில் கிளாமராக வர்றதுக்கு தான் பார்ப்போம்.
ம்.
அதுவும் அவங்க வரல போது அதனால் படையப்பா படத்தில் சிவாஜியை பேசுனாங்க, ரஜினியை பேசுனாங்க, ரம்யா கிருஷ்ணனை பேசுனாங்க.
ரம்யா கிருஷ்ணன்
இந்த பொண்ணு இருந்ததுல யாருக்கு தெரியும்? இது செந்திலையும் பேசுனாங்க, நகைச்சுவை விஷயம் அவ்வளோ பேரையும் பேசுனாங்க.
அந்த நகைச்சுவை எல்லாம்.
இந்த பொண்ணை பற்றி நம்ம யார் இந்த இப்போ நீங்கள் சொன்னப்போ தான் ஞாபகம் வருது இந்த பொண்ணு இருந்தது. இப்போ மின்சார பூவே அந்த அதில் வந்து ரம்யா கிருஷ்ணன் அந்த பாட்டு முன்னாடி இந்த பாட்டு அடிபட்டு போயிடுச்சு.
ஆமா சார், சார். ம்.
சுற்றி சுற்றி வந்தீங்க அடிபட்டு.
சார் இப்போ உங்க தமிழ்ல நிறைய வந்து டபுள் ஹீரோயின் இதுலயே நடிச்சதுனால வெளியில வரல இருக்கலாம்.
எல்லாமே ஆல்மோஸ்ட் சொக்கத்தங்கம் ஒன்று தான் அவங்க வந்து சிங்கிள் ஹீரோயினாக வந்தாங்க.
ஆமா, தனியா நடிச்சிருந்தாங்க.
That was a super flop.
Super flop. Okay
Bhagyaraj, Vijayakanth எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு போய் விட்ட ஒரு படம். அந்த படம் என்னுடைய நண்பர் தான் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தார்.
ஓகே.
பாக்யராஜ் விஜயகாந்தும் இணைகிற முதல் படம். பெரிய எதிர்பார்ப்பு,
அல்ல வடிவேல் சார், கவுண்டமணி சார் எல்லாருமே இருந்தாங்க. பிரகாஷ் ராஜ் சார்.
பயங்கர எதிர்பார்ப்பு. அதாவது அந்த படம் வந்ததுன்னா தமிழ் பட உலகத்தையே புரட்டி போட்டுருங்கிற மாதிரியான டாக். அந்த படத்தை இது பண்ணுங்க, என்னுடைய நண்பர் தான் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வாங்குறாரு. படத்தை போடுறாங்க. நான் ஒரு அரை மணி நேரம் தான் இருந்தேன். கதையை என்னன்னு கேட்டேன். பாசமலர் கதை, தங்கச்சி பாசம்.
நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், எப்பா இப்போல்லாம் அந்த தங்கச்சி பாசம், ஆயா பாசம், அம்மா பாசமெல்லாம் எடுத்தீங்கன்னா சீந்தரத்துக்கே பசங்க இல்லை. பாசமலர் படத்தையும் வீட்டில் நான் போட்டபோது என் பசங்க கேட்டாங்க, இந்த படத்தை எப்படி உட்காந்து பார்த்தேன்னு கேட்டாங்க. வீடியோவில் போடுறோம்மா, நானும் எங்கள் வயசு குரூப்பெல்லாம் உட்காந்துட்டு பார்க்குறோம், இவனுங்கெல்லாம் வந்து முன்னாடி உட்காந்துட்டு பார்க்குறானுங்க.
ம் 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 பாதியில போயிட்டாங்களா?
அதில் கேட்குறான் அவன், ஏப்பா இந்த படம் ஓடிச்சா? சூப்பர் ஹிட்றானு. இந்த மாதிரி படமாக நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க பாசமலர் பற்றிமா அர்த்தங்கட்டுத்தனம் வருது. படம் ஆரம்பிச்சிருந்து கடைசியோடு நான் அழுதுகிட்டே இருக்கிற ஒரு வேலையை காண தங்கச்சி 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 நீ அளவு எடுத்துக்கிட்டு இருக்க, எப்படிப்பா உட்காந்து? நான் சொன்னேன், தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சுடா, அன்னைக்கு போய் எல்லாம் அழுது இளவு உழுது விட்டு மாதிரி பார்த்துட்டு வரேன்.
ம்
அதை வந்து டைரக்டர் ஸ்ரீதர் அதையே எழுதியிருந்தார் பத்திரிகையில்.
ம் ம் ம்
பாசமலர் படம் எங்கள் காலத்தில் சூப்பர் ஹிட்டு, இன்றைக்கி பசங்க எந்திரிச்சு இதெல்லாமா படம்னு எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. காலம் மாறி போச்சுன்னார். அந்த மாறி போன ஒரு டேஸ்ட் இருக்கிற நேரத்தில் சொக்கத்தங்கம் படம் வந்து தங்கச்சி பாசத்தில் படம் எடுக்கிறாங்க. ஹீரோ வந்து தங்கச்சிக்கு வந்து தலை வாரி பூ சொல்கிறதெல்லாம் வச்சா சீன் எடுத்தா, நான் அந்த சீனை பார்த்தேன்.
ம்
இந்த சீன் வரும்போது பசங்க எந்திரிச்சு போயிடுவாங்க அப்படின்னு ரிலீஸ் பண்ணாங்க. Super duper flop. என் ஃப்ரெண்டு அதோட டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி மூடினார். பாக்யராஜுக்கு ஃபீல்டு போச்சு, விஜயகாந்துக்கு ஃபீல்டு போச்சு.
ம் ம்
ஒரு சொக்கத்தங்கம் அது அந்த பொண்ணு நடித்தது. அது கொஞ்சம் அடுத்தது என்னன்னாக்கா, அந்த அம்மா வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எந்த படத்துலையுமே இருக்குல்ல.
ஓகே.
ஒரு கதாநாயகனால் வந்தாவே அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கணும். அந்த ப்ளஸ் பாயிண்ட் இல்லை. அந்த பொண்ணுக்காக படம் பார்க்குற ஒரு 10 பேராவது இருக்கணும். அது மாதிரி அந்த மாதிரி இருக்கிற தமிழ் படத்தை பொறுத்தவரை ஆனால் அவ்வளோ பாப்புலர் ஆகலை.
இல்ல, தமிழ்ல இல்ல. ஓகே சார். பட் ஆனா ஹிந்தில சூரியவம்சம் படத்தை ஹிந்தில எடுத்தப்போ அவங்க தான் அதுல ஹீரோயின், அமிதாப் பச்சன் அவர்களோட நடிக்கும் போது.
அது அமிதாப் பச்சன் படம், அதில் யார் ஹீரோயின்?
ஓகே சார்.
அது இப்போ ரஜினிகாந்த் படத்தில் யார் ஹீரோயின் எவன் பார்த்தான்? கடைசி கடைசியாக போக போக தான் அவர் குழுவ ஆரம்பித்தார், நடிகைகளை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி அவர் கூட நடித்தவங்களை பற்றி யார் பார்த்தா?
ம் ஓகே. ம் ம்
அது மாதிரி தான் அமிதாப் பச்சன் படத்தில் அமிதாப் பச்சன் தான், வேறு எல்லாமே மற்ற எல்லாமே செகண்டரி தான். அமிதாப் பச்சனை பார்த்தோன்னா விசில் அடிச்சுட்டு ஆவோன்னு கத்திவிட்டு அந்த ஆள் என்ன பண்ணாலும் ஓகேன்னு இருந்தாங்க. அந்த மாதிரி பாப்புலாரிட்டி வரும். அதே மாதிரி தான் ரஜினிகாந்த் வந்தால் போதும், எம்ஜிஆர் அப்படி தான் வந்தால் போதும், நடிக்கணும்னு எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அது அந்த இடத்துல வந்து கதாநாயகி கதாநாயகன் பாட்டு கீட்டு எல்லாமே எதுவுமே எல்லாமே செகண்டரி.
செகண்ட்.
அதில் இந்த பொண்ணு இருந்தது, அவ்வளோதான்.
தமிழ் சினிமால இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் இருக்காங்கல்ல சார், அங்கீகாரம் கிடைக்காம 2-3 படங்களை நடிச்சுட்டே
அது சினிமா அரசியல்ல எல்லாம் நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாலோடய நீங்கள் இருக்க முடியாது.
முடியாது. ஓகே
திறமைக்கும் அந்த சினிமாவுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது.
Okay sir.
விஷயம் தெரிஞ்சவங்களாம் அரசியலில் வராமே போயிடுறான். விஷயம் தெரிஞ்சவங்களாம் படத்தில் வாய்ப்பு கிடைக்காம போயிடுறான்.
ம்
நடிப்பை சொல்லிக் கொடுக்குற இவங்க இப்போ சில பேர் இருக்காங்க, என்ன அழகாக நடிச்சு காட்டுவாங்க தெரியுமா? இப்போ என்னுடைய அக்கா மகன் எண்ணூர் தோழன் பாபு, அவன் அப்படி தான் சினிமாவுக்குள்ளார வந்தான்.
ஆ. ஓகே.
பாரதி ராஜா வேற ஒருத்தனை கூப்பிட்டு வந்து அவனுக்கு இது பண்ணும்போது இவனை கூப்பிட்டு நீ அந்த சொல்லி கொடுறான்ட்டார். சொல்லி கொடுறான்னும் போது இவன் அந்த பையனை உட்கார வச்சுக்கிட்டு இவன் ஆக்ஷன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான். பொன்வண்ணன் இருக்கார் இல்லையா, அப்போ இன்னொரு அசிஸ்டண்ட்டு
ஆமா சார், பொன்வண்ணன். ஆ. ஓகே.
அவர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. பாரதி ராஜா அப்படி வர்றாரு, வைரமுத்துவும் இருக்காரு. என்ன அது பார்த்து அப்போ தான் சொல்கிறாங்க, இவன் அவ்வளோ பிரமாதம் நடிக்கிறான், அவன் மூஞ்சில் உணர்ச்சியை காணும், அதுக்கு பதிலா இவனையே போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இவனை எடுத்துகிட்டு நீயே நடிட்டான். அதே மாதிரி தான் பாரதி ராஜாவுடைய கண்டுபிடிப்புகள்லாம் அப்படி தான். பாக்யராஜ் வந்து புதிய வார்ப்புகளுக்கு எவனுக்கோ ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, ஏழை பாக்கி நீயே நடிச்சாரா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு அப்படி தான் ஹீரோ ஆனார் பாக்யராஜ்.
ஓகே.
அது மாதிரி பல பேர்கள் வாய்ப்பு கிடைக்காம வந்து சைடில் நின்றுட்டு போகிறவங்க நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது.
சரி.
அதே மாதிரி கவுண்டமணி செந்தில் காமெடி எழுதுனது வந்து ஒரு காமெடியன் வீரப்பன்ற ஒரு காமெடியன் தான் அவர் எழுதினார்.
Okay sir.
அவர் சில படங்கள் நடித்தார், எடுபடலை. ஆனால் அதே காமெடி வந்து இவங்களுக்கு எழுதும் போது சூப்பராக போச்சு. அதனால் என்ன ஆகிப்போச்சுன்னா, காமெடி எழுதுறது வீரப்பன், நடிக்கிறது இவங்க ரெண்டு பேரும். வாழைப்பழ ஜோக்கெல்லாம் அவர் தான் கொண்டு வந்தார், வீரப்பன் தான் கொண்டு வந்தார்.
2 பேரும். ஓ! ஓகே.
அது மாதிரி சினிமாவாகட்டும் அரசியலாகட்டும் வாய்ப்பு கிடைக்கிறத விட அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மேலே வரணும்.
Okay sir.
அந்த அதிர்ஷ்டம் இல்லைன்னாக்கா நீங்கள் அது மாதிரி ஒரு ஒரு பார்த்த உடனே அட்டை இந்த பொண்ணு பிரமாதமாக இருக்காளே அப்படிங்கிற அந்த ஃபீலிங் நமக்கு வரல, soundarya கிட்ட வரல.
ஓகே.
அது எதனாலன்னு தெரியல.
ம்.
இதுக்கு அவங்க சாமுத்திரிகா லட்சணம் நல்லா தான் இருந்தது. இப்போது அந்த ஏன்னா அந்த Amy Jackson,
Amy Jackson. Okay. Madrasapatnam. ம்.
Madrasapatnam, அந்த படம் ஓடினதுக்கு மெயின் காரணம் ஆமி ஜாக்சன்.
ஐ படத்துல. ஓகே.
அந்த பொண்ணுடைய அழகு அவ்வளோ பிரமாதம் இருந்தது. அதுதான் மெயின் ரீசன். அப்போ அஃப்கோர்ஸ் கதையும் இருந்தது.
எல்லாமே இருந்தது. அட்ராக்ட் பண்ணது ஏமியோட.
ஆமி ஜாக்சனுக்காக போய் பார்த்தாங்க. அந்த மாதிரி பார்த்த உடனே பார்க்கணும்னு தோணணும்.
ஓகே.
கதாநாயகியாக இருக்கவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். அது சௌந்தர்யாவுக்கு அது
இல்ல. Okay sir. ஆனா அப்ப அந்த டைம்ல, அதாவது அந்த டைம்னா soundarya இருந்த காலகட்டத்துல சௌந்தர்யாவோட இருந்த மத்த நடிகைகள்லாம் யார் சார்? நீங்க விருப்பப்பட்ட 10 படங்கள்.
அது ரொம்ப ரொம்ப பூந்து விளையாட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
ரம்பாவே எப்படின்னா, திவ்யா பாரதின்னு ஒரு நடிகர் இருந்தாங்க.
Okay sir.
அவங்க ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. மாடிப்படியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மாடிப்படி இது செவுத்துலேருந்து அப்படியே கீழே விழுந்து மண்டை உடஞ்சி செத்து போயிட்டாங்க.
ம். ஓகே.
டாப் ஸ்டாராக நிற்கிறாங்க, ஹிந்தியில் நம்பர் 1ஆக நிற்கிறாங்க. தமிழில் ஒரு படம் எடுத்தாங்க, அதில் தமிழில் தான் அறிமுகம் ஆகிறாங்க.
ம்.
அந்த போஸ்டரை பார்த்துட்டு அந்த படத்துக்கு போய் உட்காந்தாங்க. அப்படி ஒரு அழகு, திவ்யா பாரதி மாதிரியே இருந்தாங்க. இவங்க அவங்களுக்கு டூ பார்த்தா அந்த பொண்ணு திடீர்னு கீழே விழுந்த போது இந்த பொண்ணு அப்போ தான் ஒரு படத்தில் உள்ளே வந்தோடனே போட்டாங்க.
போட்டாங்க.
போட்டு இது பண்ணாங்க. உள்ளத்தை அள்ளித்தான்னு ஒரு படம்.
அழகிய லைலா படம்.
அந்த பாட்டில் கண்ணா பின்னா கவர்ச்சி பூந்து விளையாடினாங்க.
போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் ரம்பானாவை பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு போனாங்க. சௌந்தர்யாவுக்கு வந்த ட்ராஜடி என்னன்னாக்கா, அவங்க நடித்த படங்களெல்லாம் ரம்பாவும் ஒரு ரோலில் வந்துட்டாங்க.
இருந்தாங்க.
ரம்பா ஸ்டோல் the show. காட்சிகளை அவங்க இழுத்துட்டு போயிட்டாங்க. எப்பவுமே ஒரு கதாநாயகி வந்து கவர்ச்சியாக வர்றா, அழகாக இருக்கிறான்னாக்கா அவளை மீறிக்கிட்டு என்னதான் நீங்கள் நடிப்பு காட்டினாலும் அது நிற்கிறது கஷ்டம்.
எஸ்.
பத்மினியும் சாவித்திரியும் அமரதீபம் படத்தில் இது பண்ணுறாங்க. பத்மினி ரோல் ரொம்ப ஆவரேஜ் ரோலு. அவங்க கவர்ச்சி முன்னாடி சாவித்திரி நிற்கல. பத்மினி தான், பத்மினிக்காக தான் படம் போச்சே ஒழிய சாவித்திரிக்காக போகல.
போல.
சாவித்திரி ஆல்சோ there.
So அதாவது தமிழ் ரசிகர்களுடைய ரசனையே அப்படின்னா ஜென்ரலா திரைத்துறையோட ரசிகர்னு வச்சுக்கலாம் சார்.
தமிழ் ரசிகர்கள் இல்லை, உலகம் முழுவதிலும் ரசிகர்களாக. அதாவது நடிகையை ரசிக்கிறது இதுக்குத்தான்.
சினிமாவை ரசிக்கக்கூடிய என்னதான் திறமை இருந்தாலும் நடிப்பு இருந்தாலும்
திறமையெல்லாம் எங்களுக்கு அப்புறம். முதல்ல உன்னுடைய உடல் கவர்ச்சி, அந்த கவர்ச்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் சலிச்சு போனால் தான் உன் முகத்தையே நான் பார்க்க ஆரம்பிப்பேன். அது ஒன்று உன் கழுத்துக்களை தான் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுதான் உண்மை. செக்ஸாலஜி நான் சொல்றேன்.
சார். ஆக்சுவலி என்னதான் நடிகைகள், அதான் நீங்க சொல்ற மாதிரி நடிகைகள் நட்சத்திரம், பகல்ல அவங்களுக்கு வேலையே இல்லை, இருட்டுல தான் அவங்களுக்கு வேலை. நீங்க அடிக்கடி இதை சொல்வீங்க
வெளிச்சம் வந்ததுன்னா காலி. ஆனால் அவங்க படமே அதனால தான் இருட்டில் ஓட்டுறான்.
சார். இப்ப என்னதான் நட்சத்திரங்கள் நம்ம கொண்டாடினாலும் அவங்களுடைய படங்கள்லாம் பார்த்து ரசிச்சாலும் பட் அவங்களுடைய லைஃப்லயும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல இருக்கிற ப்ராப்ளம் வந்து அது வந்து பப்ளிக்கா வரும்போது அது இப்ப பேசப்படுற பொருளா மாறுது. அந்த வகையில தான் நம்ம நிறைய நடிகர் நடிகைகளுடைய மர்ம மரணங்கள்ல நம்மளோட எபிசோட்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அதுவே இந்த நடிகை சௌந்தர்யாவை பத்தி டாக்டர் கிட்ட கேளுங்க ஐயா சொல்வாருன்னு உங்களுடைய ரசிகர்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஸ்ரீதேவி வீடியோல. இந்த மாதிரி நம்ம மர்ம மரணங்கள் தொடர் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும் போது நடிகை மஞ்சுளா பத்தி சார் கிட்ட கேளுங்க, soundarya பத்தி கேளுங்க, இந்த மாதிரி நிறைய சில்க் சுமிதா பத்தி கேளுங்க, அவங்களுடைய மரணங்கள்ல இந்த மாதிரி மர்மங்கள் இருக்கு, சார் கரெக்டா சொல்லுவாரு, அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் சீரியஸா சார் அந்த கமெண்ட்டை கூட நான் போடுறேன்.
அந்த வார்த்தை சரியா இல்லையே.
அந்த கமெண்ட்டை கூட நான் இந்த இன்டர்வியூ வரும்போது நாங்க மென்ஷன் பண்றோம். இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் ஆஃப் ஆக்ட்ரஸ் வந்து சொல்லி இன்னும் 4-5 ஆக்ட்ரஸ் இருக்காங்க லிஸ்ட்ல. நான் நெக்ஸ்ட் வீக் எல்லாம் ஒரு ஒரு வாரமா வரும்போது நான் ஒவ்வொரு நடிகை நடிகரா உங்ககிட்ட பேசுறேன்.
என்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த சினிமாக்காரனா பண்ணி ஒரு மாதிரி கீழே கொண்டு போய் விட்றாதீங்கம்மா. நான் அரசியல் ரீதியாக பேசுகிறேன், அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி இல்லை சார், உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு, பேசுறீங்க.
என்னை கொண்டு போய் சினிமாவில் கொண்டு போய் இறக்கி விட்றாதீங்கம்மா தயவு செய்து.
ஆனா நீங்க சொல்றது கரெக்ட் அப்படின்ற மாதிரி உங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் விருப்பப்படுறாங்க இல்லையா?
இருக்கலாமா, அதுக்காக இதில் வந்து என்னை பிராண்ட் பண்ணிடாதீங்க.
அதனால பிராண்ட் இல்ல இல்ல சார், அது கண்டிப்பா பிராண்ட் பண்ண மாட்டோம். பட் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இதுல இருக்கு, உங்களுக்கு இதுல நிறைய அனுபவம் இருக்கிறதுனால இதை பத்தி நாங்க உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணோம் சார். இன்னைக்கு நடிகை soundarya பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணீங்க, நன்றி.